அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்முடைய ஆன்மீகத்தில் மிக முக்கிய தினமான வைகுண்ட ஏகாதசி பற்றி முழுமையான தகவல்களை பார்க்க போகிறோம். ஏகாதசி விரதத்தின் முக்கியத்துவம், 2025ஆம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி எப்பொழுது வருகிறது மற்றும் இந்த நாளில் எப்படி வழிபட வேண்டும் என்று விரிவாக தெரிந்து கொள்வோம். ஏகாதசி விரதத்தின் முக்கியத்துவத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஏகாதசி என்பது அனைத்து விரதங்களிலும் மிக உயர்வான தினமாக கருதப்படுகிறது. இந்த நாள் பாவங்களை நீக்கி மோட்சத்தை அளிக்கும் தன்மை கொண்டது. ஏகாதசி விரதம் என்பது ஏகாதசி திதியில் துவங்கி துவாதசி திதியில் நிறைவு செய்யப்படும் ஒரு புனித விரதம். இது மனிதர்களின் ஆன்மீக உயர்வுக்கான வழியை அமைத்து பல நன்மைகளை தரும். துன்பங்கள் தீர, வெற்றி அடைய, செல்வ வளம் பெற, நோய்கள் நீங்க ஏகாதசி விரதம் இருப்பது சிறந்ததாக கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி முக்கியத்துவத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி அனைத்து ஏகாதசிகளிலும் சிறப்பானது. இந்த நாளில் மட்டும் வைணவ தலங்களில் சொர்க்கவாசல் திறக்கப்படும் நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த சொர்க்கவாசலை தரிசித்தால் பாவங்கள் நீங்கி மோட்ச நிலை அடையலாம் என்பதே நம்பிக்கை. அதனால் இந்த ஏகாதசிக்கு மோட்ச ஏகாதசி என்ற பெயரும் உண்டு. 2025ஆம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி சிறப்பு என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த ஆண்டு 2 வைகுண்ட ஏகாதசிகள் வருகின்றன. முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஏகாதசி திதி ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:04 முதல் ஜனவரி 10ஆம் தேதி காலை 10:02 வரை. இந்த நாளில் முருகன் கார்த்திகை நட்சத்திரமும் சேருவதால் வேண்டுதல்களை நிறைவேற்றும் சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி விரத முறையை நாம் இப்பொழுது பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. அன்றைய நாள் முழுவதும் உபவாசம் இருந்து பெருமாளை மனதார வழிபட வேண்டும். இரவு முழுக்க கண் விழித்து மந்திரங்கள் சொல்லி வழிபடுவது சிறப்பு. மறுநாள் காலை பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பெருமாளை வணங்கிய பிறகு மட்டுமே உபவாசத்தை முடிக்க வேண்டும். வழிபாட்டில் செய்ய வேண்டியவற்றை நாம் இப்பொழுது பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று வீட்டில் விளக்கேற்றி ஓம் நமோ நாராயணாய நமஹ, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்ற மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். உண்மையான பக்தியுடன் இந்த மந்திரங்களை சொல்லுவது பெருமாளின் அருளை பெற உதவும். அந்த நாளில் உணவு, உடை போன்றவற்றை இல்லாதவர்களுக்கு தானமாக வழங்குங்கள். இது உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டமும் செல்வ வளமும் கூட்டும்.
வைகுண்ட ஏகாதசி விரதத்தின் பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். உள்ளமும் ஆத்மாவும் தூய்மையாகும். வாழ்க்கை பிரச்சனைகள் தீர்ந்து அதிர்ஷ்டம், வெற்றி, செல்வ வளம் அடையலாம். பாவங்கள் நீங்கி மோட்சம் அடையலாம். இந்த வருடத்தின் முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி வருகிறது. இந்த புனித நாளில் உங்களின் முழு மனதுடன் பெருமாளை வழிபட்டு அவரின் அருளை பெறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.